வணக்கம். இன்றைக்கி நம்ம வடகறி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு கடலப்பருப்பை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கடலப்பருப்பை சேர்த்து அதுவும் கூட பெருஞ்சீரகம், உப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரணும்னு இல்லை, ஒரு மீடியமாக செவந்து வந்தோடனே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இதை குழம்புல போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இந்த பதம் வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஆற வச்சு குட்டி குட்டி பீஸாக பிச்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டு அதுவும் கூட வெங்காயம், க கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். மஞ்சாத்தூள், உப்பு இதுவும் கூட சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ கரம் மசாலா, தனியா மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா இது மூணுத்தையும் போட்டு வதக்கிட்டு வீட்டு மிளகாத்தூள் உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி விடலாம். இப்போ கொச்சிடுச்சு. இதுவும் கூட நம்ம பொரித்து வச்ச வடகறியை சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா இது மூணுத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புல சேர்த்து நல்லா கலரி விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த பதம் வந்தோடனே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.